வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தை வறுமை எய்திடல் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஈங்கிதற்கிடை எந்தை பெருந்துயர் எய்தி நின்றனன் தீய வறுமையான், ஓங்கி நின்ற பெருஞ்செல்வம் யாவையும் ஊனர் செய்த சதியில் இழந்தனன். பாங்கின் நின்று புகழ்ச்சிகள் பேசிய பண்டை நண்பர்கள் கை நெகிழ்த்து ஏகினர். வாங்கி உயர்ந்த கிளைஞரும் தாதரும் வாழ்வு தேய்ந்த பின் யாது மதிப்பரோ. பாரதி தன்னுடைய திருமணம் என்ன பனிரெண்டு வயதில் திருமணம், அந்த ஒரு துன்ப நிகழ்ச்சியாகத்தான் அது பாரதிக்கு இருக்கிறது. நம்ம நேற்றே பார்த்தோம், எப்படி பலி கொடுக்க போகும் ஆட்டை நல்ல குளிப்பாட்டி சந்தனம் மஞ்சள் பூசி மாலையிட்டு அழைத்து செல்வது போல சாஸ்திர விதிமுறைகள், சடங்குகள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்து என்னை கொலை செய்தார்கள் என்றுதான் சொன்னார். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் அப்பாவும் கொடிய வறுமை நிலைக்கு உள்ளானார். எப்படி அவருக்கு வறுமை வந்தது என பெரும் செல்வம் வைத்திருந்தார். ஆங்கிலேயர்கள் செய்த சதியால், அவர்களது சூழ்ச்சியால் அவர் தன் செல்வம் முழுவதையும் பறிகொடுத்து விட்டார். ஊனர் என்ற சொல் ஆங்கிலேயர்களை குறிக்கிறது. முன்பே கூட இந்த ஒரு சொல் பாரதி பயன்படுத்தியிருக்கிறார். ஊன் என்றால் தமிழில் உணவு என்று பொருள். உணவில் அதிக விருப்பம் உள்ள காரணத்தால் ஊனர்கள் என்று அவர் ஆங்கிலேயர்களை சொல்கிறார். ஆங்கிலேயர்கள் சதியால் என் தந்தை செல்வம் இழந்தார். ஆனால் செல்வம் இருந்த காலத்தில் என் தந்தை கூடவே இருந்து அவரை புகழ்ந்து பேசிக்கொண்டிருந்த அந்த நண்பர்கள் அனைவரும் இப்பொழுது தந்தையினுடைய வறுமை நிலை கண்டு அவரை கைவிட்டு விட்டு போய்விட்டார்கள். நண்பர்கள் நிலை இப்படி என்றால் அப்பாவிடம் இருந்த செல்வத்தை வாங்கி வாங்கி அவரது உதவி பெற்று வாழ்ந்திருந்த உறவுக்காரர்களும் வேலைக்காரர்களும் இந்த வறுமை வந்த காலத்தில் வள வாழ்வு மங்கிய பிறகு நம்மை மதிப்பார்களா என்ன? எனவே நண்பர்கள், உறவினர்கள், வேலைக்காரர்கள் என்று எந்த விதத்திலும் உதவி இல்லை வறுமை வந்து எய்திய காரணத்தால். அதனால்தான் பாரதி பொருள் இல்லார்க்கு பொருள் செய்தல் முதற் கடன் என்று சொன்னார். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.